சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam சுந்தர ஸ்பந்தம் நாற்பதாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்போ காட்சி என்னன்னா உங்கள் மனத்திரையில் நன்றாகவே பதிந்திருக்கும். சுந்தரகாண்டத்துல நடந்த ஒரு ஒரு சம்பவமாக சீத்தை அப்படியே ரீகேப் பண்ணி ராமனுக்கு உபன்யாசமாக செய்ய, அதுல ஒவ்வொன்றிலும் உள்ள ஹனுமானுடைய குணத்தை அனுபவித்து அனுபவித்து ராமன் புன்னகை செய்கிறான். அதை நீங்களும் சங்கரா தொலைக்காட்சி வாயிலாக கேட்டு மகிழ்கிறீர்கள். இந்த நிலையில் ஹனுமான் சீதையிடம் இருந்து இப்போது விடைபெற்று புறப்பட போகிறார். ஏன்னா சீத்தை தான் ஹனுமான்கிட்ட என்னென்னலாம் பேசினேங்கிறத சொல்லிட்டா, ஹனுமான் தன்னிடம் பேசியவற்றையும் சொல்லிட்டா. இப்போ கடைசியா சீதை தன்னுடைய சூடாமணியை அடையாளமாக ஹனுமானிடம் கொடுத்து அனுப்புகிறாள். அந்த சூடாமணியை அடையாளமாக பெற்றுக்கொண்டுதான் அதுக்கப்புறம் ஹனுமான் ராமனிடம் திரும்ப வருகிறார். அந்த சூடாமணியை கொடுத்த போது ஹனுமான் என்ன செய்தான் என்பதை சீதை சொல்ல, அதை கேட்டு ராமன் புன்னகை செய்கிறான். அதுதான் இந்த ஸ்லோகம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் ஹனுமான் முன்பு வாங்கோ ஸ்லோகத்தை சேவிச்சுள்ளான். நாற்பதாவது ஸ்லோகம் சுந்தர ஸ்பந்தத்திலே. மயா தத்தம் சூடாமணி அயம் அபிஜானம் அகரோத் ஸ்வவஸ்திராந்தே பத்தம் பரமதச கர்ணே வினிஹிதம் இதி ஸ்ரீ சீதாயாஹ சரசமதி சித்திரம் ச வச்சனம் ஸ்வகர்ணே தே கர்த்துஹு ஜெயதி மதுரம் மந்தஹசிதம் என்பது ஸ்லோகம். இப்போது சீதை ராமனிடம் சொல்கிறாள், நான் இவன்கிட்ட சூடாமணியை கொடுத்தேன். மயா தத்தம் சூடாமணி, நான் ஹனுமானிடம் சூடாமணியை தந்தபோது அயம் அபிஜானம் அகரோத், ஹனுமான் பார்த்தான், ஓ தன்னை சந்தித்ததற்கு அடையாளம் என்று சீதை இதை தருகிறாள் என்று புரிந்து கொண்டு ஸ்வவஸ்திராந்தே பத்தம், அதை தன்னுடைய இடுப்புல அணிந்திருந்த வஸ்திரம் இருக்கே அந்த வஸ்திரத்தின் நுனியில ஹனுமான் அதை முடிந்து கொண்டாராம். அதை பத்திரமாக இந்த சூடாமணியை கொண்டு போய் ராமபிரான்ட்ட சேர்க்கணும்னு சொல்லி அந்த வஸ்திரத்திலே முடிந்து கொண்டார். பரமதச்ச கர்ணே வினிகிதம், அப்புறம் ஒரு ரெண்டு செய்தி சொன்னேன், அதை காதுக்குள்ள முடிஞ்சுட்டார்னாலா சீத்தை. கவிநயம் பாருங்கோ, பொருள் அடையாளமும் சொல்லியிருக்கா சீத்தை, சொல் அடையாளமும் சொன்னா. பொருள் அடையாளம் என்பது சூடாமணி, அந்த சூடாமணிய வஸ்திரத்துல முடிஞ்சுட்டாராம் ஹனுமான். சொல்ல அடையாளம் ரெண்டு சொல்லியிருக்கா. ஒன்று என்னன்னா காக்காசுரன் சரித்திரம். ஏன்னா சீத்தையத்தான் ஹனுமான் சந்திச்சார்னு ராமனுக்கு ஒரு ப்ரூஃப் தேவையாச்சே, அதனால சீத்தை என்ன சொன்னா காக்காசுரனுடைய சரித்திரம்ங்கிறது இவா சீதாராமர்களுக்கு தான் தெரியும். ஏன்னா ஏகாந்தமாக மந்தாகினி நதிக்கரையில சித்திரக்கூட்டத்துல சீதை மடியில் தலை வைத்து Rama சயனித்திருந்த போது இந்திரனுடைய மகனாகிய காக்காசுரன், அதாவது இந்திரனுக்கு ஜெயந்தன்னு ஒரு மகன் இருக்கான், அவன்தான் காக்காசுரன்னு சிலர் சொல்கிறார்கள். ஆனா நம்ம ஆச்சாரியர்கள் அது கிடையாது, இந்த காக்காசுரன் என்பவன் வேறு நபர் என்று தெளிவாக காட்டியிருக்கிறார்கள். அந்த காக்காசுரன் என்ன பண்றான், அவன் சீதையினுடைய மார்பிலே வந்து கொத்தினான். அந்த ரத்தம் வந்து ராமனுடைய முகத்திலே பட்டு தெரித்தது. உறங்கிக் கொண்டிருந்த Rama விழித்தான். அப்போ அந்த காக்காசுரன் எதிர்த்தாப்புல போய் உட்கார்ந்து ராமனுக்கே அழகு காட்டுறான். Rama கையில தான் ஒரு ஆயுதமும் இல்லையே, இவனால நம்மளை என்ன பண்ண முடியும்னு அழகு காமிச்சான். ஆனா வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு பழமொழி உண்டே. Rama தான் சயனித்திருந்த தர்பை புல்லாலான பாய், அதுலேருந்து ஒரு தர்பையை உருவினான். அதுல பிரம்மாஸ்திரத்தை ஜபித்தான். காக்காசுரன் மீது ஏவினான். அவன் மூவுலகும் திரிந்தோடி எங்கும் வேறு புகழ் கிடைக்காம கடைசியா Rama திருவடியிலேயே வந்து விழுகிறான். அந்த பிரம்மாஸ்திரம் அவனுடைய ஒரு கண்ணை மட்டும் பறித்து அத்தோடு மன்னித்து விட்டது. இது உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா இந்த சரித்திரம்? ஆனா அப்ப வேற யாருக்கும் தெரியாது. இது சீதாராமர்களுக்குள் நடந்த சம்பவம் அது. அதனால அந்த சம்பவத்தை தன்னை சந்தித்ததற்கு அடையாளமாக ஹனுமானிடம் சொல்லி அனுப்புகிறாள் சீதை. அதையும் காதுக்குள்ள போட்டுண்டாராம். ரெண்டாவது சரித்திரம் என்னன்னா, இது பலரும் கேள்விப்படாத சரித்திரம், அதுவும் சீதை சொல்றா, ராமாயணத்துல இருக்கு. என்னன்னா, ஒரு முறை சீத்தை நெற்றியில் அணிந்து கொண்டிருந்த திலகம் வந்து அழிஞ்சு போச்சான். அதனால Rama என்ன பண்ணானா, அடடா திலகம் அழிஞ்சு போச்சேன்னு சொல்லி இந்த செங்கல் பொடியை கொண்டு சீதையின் நெற்றியில திலகத்தை Rama அணிவித்தானாம். இந்த விஷயம் சீதாராமர்களுக்கு மட்டுமே ஏகாந்தமாக தெரிந்த விஷயம். அதையும் ஹனுமான்ட்ட சீத்தை சொல்ல அதையும் காதுக்குள்ள போட்டுண்டாராம். அதனால திலகம் அணிவித்த சரித்திரம், காக்காசுரன் சரித்திரம் ரெண்டையும் காதுல வச்சுட்டார். சூடாமணியை இடுப்புல வச்சுட்டான். வைத்து கொண்டு இந்த ஹனுமான் உங்களை நோக்கி புறப்பட்டான்னு இதி ஸ்ரீ சீதாயாக சரசம் அதிசித்திரம் ச வச்சனம். இப்படி சீதையானவள் Rama உன்னிடத்திலே ரொம்ப இனிமையாக அற்புதமான வார்த்தைகளை சொன்னவாறே ஸ்வகர்ணேதே கர்த்துர் ஜெயதி மதுரம் மந்தஹசிதம். அப்போது உன்னுடைய முகத்திலே இதை நீ கேட்டவாறே உன்னுடைய முகத்திலே ஒரு அற்புதமான புன்னகை தோன்றியதே, அதைத்தான் நாங்கள் காணும்படியாக நீ வடுவூரில் வெளிப்படுத்தி கொண்டு விளங்குகிறாய் என்று இந்த ஸ்லோகத்துல ரசிக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தின் மொத்த கருத்து என்னன்னா, சீதை தன்னை சந்தித்ததற்கு அடையாளமாக சூடாமணியே ஹனுமான்கிட்ட கொடுத்தா, திலகமணிவித்த சரித்திரம் காக்காசுர சரித்திரம்னு ரெண்டு சரித்திரத்தை சொன்னா, சூடாமணியை இடுப்புல முடிஞ்சிட்டார் ஹனுமான், சரித்திரம் ரெண்டையும் காதுக்குள்ள போட்டுண்டார். போட்டுண்டு சீதையிடம் இருந்து விடைபெற்றாருங்கிறத சீதை சொல்ல அதை கேட்டு அற்புதமாக Rama புன்னகை செய்தான். இனி அந்த மூன்று விஷயங்கள். இங்கே புன்னகைக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஹனுமானுடைய அந்த சாமர்த்தியத்தை நினைச்சுதான் Rama புன்னகை செய்யறானோ. சரியா எதை எங்க வாங்கிக்கணுமோ வாங்கிக்கிறான். ஒரு அடையாளம்னு சூடாமணியை கொடுத்தா இடுப்புல முடிஞ்சுட்டான், சரித்திரம் சொன்னியா காதுல வாங்கிட்டான். அதை அதை கரெக்டா கொண்டு வந்து மீண்டும் ராமன்ட்ட சேர்க்கிறார் பாருங்க. ஆஹா, ஹனுமான் கெட்டிக்காரன் தான், அசாத்தியமானதையும் சாதிக்கக்கூடியவன் தான் என்று ஹனுமானுடைய அந்த சாதுரியத்தை நினைத்து Rama புன்னகை செய்தார். இந்த ஸ்லோகம் காட்டும் ஹனுமானுடைய குணம் என்னன்னா அதே சாதுரியம் தான்.
எதை எங்க எப்படி செய்யணுங்கிறதுல அவர் தான் கெட்டிக்காரர். அதுபடி சீத்தை என்னென்ன கொடுத்தாலோ சரியா வாங்கிண்டார். திரும்ப கொண்டு வந்து ராமன்ட்ட சேர்த்தார். சூடாமணியையும் கொடுத்தார், செய்திகளையும் சொன்னார். தான் சீதையை சந்தித்தேன் என்பதையும் ராமன்ட்ட தெளிவாக எடுத்து சொல்லிட்டார் இல்லையா? அப்ப அந்த சாதுரியம் அது அவர்கிட்ட இருப்பதால் தான் சரியா சொல்லடையாளம் பொருளடையாளம் கொடுத்து அனுப்பினா சீத்தை அங்க கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணிட்டார். அந்த சாதுரியத்தை நாம் பார்க்கிறோம். என்ன பலன்னா அதே சாதுரியம் நமக்கும் அந்த புத்தி கூர்மையும் சாதுரியமும் உண்டாக ஹனுமனையும் சீதாராமர்களையும் வணங்கி வாங்கோ இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். மயா தத்தம் சூடாமணிம் அயம் அபிஜானம் அகரோத் ஸ்வவஸ்திராந்தே பத்தம் பரமத ச கர்ணே வினிஹிதம் இதி ஸ்ரீ சீதாயா சரசமதி சித்திரம் ச வச்சனம் ஸ்வகர்ணே தே கர்த்துர் ஜெயதி மதுரம் மந்தஹசிதம் என்று சொல்வோம். நல்ல புத்தி சாதுரியம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.